நிர்வாகி 1996ல நம்ம கட்சியில சேர்ந்தாரு. நிறைய இடத்துக்கு இவர் சுத்தி இருக்காரு தமிழ்நாட்டுல ராஜசிம்மன்ஜியோட. இப்போ வந்து நமக்கு 116வது வட்டத்துல மகாசக்தி கேந்திரமா இருந்தாரு. இவர் வீட்டுக்கு நிதின் கட்கரி அப்போ மினிஸ்டரா இருந்தாரு, அவர் வந்து சாப்பிட்டுருக்காரு. இன்னொன்னு இப்போ நம்ம மாநில பொதுக்குழு உறுப்பினரா தேர்ந்தெடுத்திருக்கோம். நம்ம இடத்துல இப்போ வந்து இவர் சிறப்பு அழைப்பாளரா இன்னைக்கு நம்ம கூப்பிட்டுருக்கோம். இவர் வந்து இவரோட சேவை நமக்கு தேவை. அதனால நம்ம எல்லாருமே இவரை ஃபாலோ பண்ணி இவர் என்ன சொல்றாரோ செய்யலாம்.
இப்போ பொதுக்குழு இப்போ இப்போ.
மாநில பொதுக்குழு. ஆமா, மாநில பொதுக்குழு தான் போட்டிருக்காங்க. ஷாலுங்க, இவர் ஷாலு
இந்தா இருக்கு.
நீங்க போடுங்க, வாங்க நில்லுங்க, நீங்க போடுங்க மேடம். அவர் ஷால் இப்படி நின்று போட்டுருக்காங்க எல்லாரும் அப்படி நின்னு.
இல்ல இல்ல.
நான் ஒரு கார்பரேஷனில் துப்புரவு ஆய்வாளராக
நான் பாக்குறேன். ஒரு நிமிஷம், நான் கூப்பிடுறேன். சவுண்டு கம்மி பண்ணுங்க.
துப்புரவு ஆய்வாளராக வேலை செஞ்சேன். கன்சர்வன்சி இன்ஸ்பெக்டராக வேலை செஞ்சிருந்தேன். நான்
வாங்க வடிவேல், இப்படியே வாங்க.
இப்படி வாங்க வடிவேல்.
96லேருந்து நம்மளுடைய Bjp, நம்மளுடைய இந்துவோட கலாச்சாரத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெரிய ஆள் வந்துக்கிறாரு.
அதனால் நான் Bjp-யுடைய எனக்கு விரும்பி நான் Bjp வந்திருந்தேன். அன்னிலேருந்து இன்னைக்கு தொடர்ந்து நான் பணியாற்றுறேன். நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இங்கேருந்து திருவள்ளூருக்கு நான் வீடுதோறும் மோடி உள்ளந்தோறும் தாமரை என்ற நிகழ்ச்சிக்கு சென்னையிலேருந்து ஆட்டோவில் போய் அங்கே ஒரு மாதமாக நாங்கள் சுற்றுப்பயணம் செஞ்சு அங்கே எல்லா இடத்துலையும் எல்லா கிராமமும் ஆரியஞ்சேரி, அரக்கஞ்சேரி, சோனாஞ்சேரி, சத்யா நகர் என்ற ஒரு 3 கிராமம் கொடுத்துருக்குறாங்க. இந்த 3 கிராமத்துலையும் பிரச்சாரம் பண்ணி ஒரு கொடியை நட்டி அங்கேருந்து ஒரு புல், அதாவது இரும்பு புல் ஏறு இதுக்கு பண்ணுறாங்களா, அந்த புல் எடுத்துன்னு வந்து கமலாலயத்தில் ஒப்படைச்சு அது ஒரு பொருட்காட்சியாக நடத்தினாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம். என்னுடைய பகுதியிலேயே திமுகவும் Bjp ஒன்றா இருக்கும்போது கூட நான் ஒரு பெரிய மீட்டிங்கு என்னுடைய சொந்த செலவுலேயே மீட்டிங்கெல்லாம் நடத்தி செஞ்சுருக்கிறேன். நம்ம வீட்டுக்கெல்லாம் நிதின் கட்காரி, பொன்னாடு, தமிழிசை தமிழ் சவுந்தரராஜன், சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் வந்து கூட நம்ம வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விருந்துக்கு கலந்துக்கினாங்க. அதனால் இங்கே இந்த நம்ம 116ல் வந்து மொத்த தலைவராக இருந்ததுலேருந்து விஜயகுமார் அவருடைய செயல்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செயல்பட வர்றாரு. இந்த நான் எனக்கு தெரிஞ்சு இந்த நான் 10-15 டிவிஷன்லேயே தூரமாக செயல்படுறவர் யார் என்றது எனக்கு என்னுடைய சொந்த கருத்து, மற்றவங்க என்ன தெரியாது. அதனால் அடுத்த முறை ஒரு கவுன்சிலராக இருக்க வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம விஜயகுமார் தான் வரணும் என்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டுதல். உங்களை எல்லாரும் கேட்டுக்கிட்டேன்னா அடுத்த கவுன்சிலருக்கு அவருக்கு என்னதான் இருந்தாலும் வாங்கி கொடுத்து அவரை நம்ம முன்னிட்டு செயல்படணுன்றது எனக்கு ஒரு ஆசை.